பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு.
இந்த கூட்டணியில நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் சுர்ஜித் சங்கர் அவர்களுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் மக்களாகிய நீங்கள் மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் தர வேண்டும் என்று என் அன்பு தாய் குலங்களுக்கும் சகோதர சகோதரிகளையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். நம்ம கேப்டன் எங்கேயும் போல, இந்த பாருங்க என் கையிலேயே இருக்கார் பாருங்க. நீங்க யாரும் கவலைப்படக்கூடாது. நம்ம தெய்வமா நம்ம கூடயே இருந்து நம்ம எல்லாரையும் நிச்சயமாக வழி நடத்திக்கிட்டு தான் இருக்கார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் மூன்று பேரையும் மனிதர்களாக பிறந்து இன்னைக்கு புனிதர்களாக தெய்வங்களாக இருந்து இந்த கூட்டணி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் உங்களை எல்லாம் சந்திக்க வந்திருக்கிறது மிக என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மனசு கஷ்டம். என் தாய் குலங்களுக்கு தெரியும், ஒரு மனை ஒரு மனைவியாக ஒரு பெண்ணாக இன்னைக்கு எப்போ நான் எங்கு வந்தாலும் கேப்டன் கூட தான் வந்திருக்கேன். முதல் முறையாக கேப்டன் இல்லாம உங்களை நான் சந்திக்கிறதுலே மிகப்பெரிய எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய கவலை போராட்டம் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் நான் மறந்து இந்த கூட்டணி தர்மத்திற்காக அண்ணன் எடப்பாடியார் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சென்று இரட்டை இலை சின்னத்திற்காக என்னுடைய பிரச்சாரத்தை எல்லா பகுதிகளிலும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கூட்டணியை மக்களே இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா இந்த கூட்டணி? உங்க எல்லாருக்கும் ஹாப்பியா? நீங்க வரவேற்கிறீர்கள் இந்த கூட்டணிய? இதே நிலைமைதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க. இன்னைக்கு யாருடைய ஆட்சி இங்க நடக்கு? திமுக. சும்மாவே ஆடுவாங்க, இப்ப ஆட்சியில வேற இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், அதை விட நம்ம இன்னும் ஆடலாம்ல, சதங்க கட்டி. ஏன்னா இன்னைக்கு ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடி பலத்தை இறக்குவாங்க, கள்ள ஓட்டு போட முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இது என்ன சாதாரண கூட்டமா? இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு சொல்ற அளவு நாம் அனைவரும் யார்? பணங்காட்டு நரிகள், சலசலப்புகளுக்கு அஞ்சக்கூடாத வெற்றி வீரர்களாக களத்துல இறங்கி நேர்மையாக உறுதியாக நம்ம வேட்பாளர்கள் வெற்றி பெற அனைவரும் ஒன்றிணைந்து கூட்டணியோட கூட்டணி தர்மத்தை மதிச்சு மகத்தான வெற்றியை சுர்ஜித் சங்கருக்கு ஒன்னாம் நம்பர் பட்டனுக்கு நீங்க எல்லாரும் வாய்ப்பு தரணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, விலைவாசி ஒரு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எங்க பார்த்தாலும் டாஸ்மாக், கஞ்சா, படித்த படிக்காத பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று பல விதத்தில் மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலையெல்லாம் இருக்கு. இன்னைக்கு மத்தியில இருக்கிற மோடி என்ன சொன்னாரு? வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரல. எங்கேயா கொடுத்தாரா ஒருத்தருக்காவது? அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் இன்னைக்கு என்ன விலை விற்குது சிந்திச்சு பாருங்க. அதை உங்களுக்கு உறுதியா சொல்றோம், நம்ம எம்பிஸ் ஜெயிச்ச உடனே உறுதியாக அந்த கேஸ் சிலிண்டர் விலையை பாதியாக குறைத்து மக்களுக்காக இந்த கூட்டணி உதவி செய்யும் என்று உறுதி அளிக்கிறேன். அது மட்டும் கிடையாது, நிச்சயமாக பெட்ரோல் டீசல் விலை உயர்வும் கட்டுப்படுத்தி மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அரிசி பதினஞ்சு கிலோவுக்கு விற்குது அந்த கட்டண உயர்வு அத்தனையும் குறைத்து இந்த வரப்போகும் நமது ஆட்சி மக்கள் ஆட்சியாக மலர இந்த தேர்தலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கள் ஓட்டு இரட்டை இலைக்கு, எங்கள் ஓட்டு சுர்ஜித் சங்கருக்கு. இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற செய்வோம் என்று உறுதிமொழி ஏற்போம். உறுதியாக நிச்சயமாக இந்த கூட்டணி மக்கள் விரும்பும் கூட்டணியாக, அனைவரும் விரும்பும் கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக, நாளை சரித்திரம் படைக்கக்கூடிய கூட்டணியாக உறுதியாக வரும்.